வணக்கம் வியூவர்ஸ், வாழ்த்துக்களுடன் சாந்திஸ் ஃபுட் கிச்சன். இது வந்து பண்ணைக்கீரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து நிலத்துல களைச்செடி மாதிரி முளைக்கும். மல்லாட்டை கொல்லியில் நிறையா வருங்க இது. இதை பற்றிலாம் எனக்கு முதல்ல தெரியாது. நான் பிறந்து வளர்ந்தது வந்து டவுன்லன்றதுனால நெய்வேலியில் பிறந்தோம். இதை பற்றி தெரியாது. இங்கே வந்தப்புறம் இது வந்து விற்கும். ஆனால் ஒரு தடவை செஞ்சு பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இந்த கீரை வந்து ஜீரண சக்திக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி மழை நாளில் உடம்ப வந்து கத கதன்னு வச்சுக்கிறதுக்கும் இந்த கீரை உதவுது. இதுக்கு ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். பாருங்க, இது காரம் இல்லை, அதனால நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நாலு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பூண்டு வச்சேனே எங்க ம் இப்போது நாலு பூண்டு போட்டுக்கலாம். அப்புறம் தாளிக்கும் போது நாலு போட்டால் நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன சீக்ரெட் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன்.
Tips.
Secret tips tips rich taste கிடைக்கிறதுக்கும் rich வாசனை கிடைக்கிறதுக்கும். இப்போது இதை தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றி மூடக்கூடாது. கீரையை பரட்டி பரட்டி அவிச்சுக்கிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். கீரையை வேக வச்சு பாருங்க எடுத்தாச்சு. அந்த தண்ணியை இருத்து கொஞ்சோண்டு புளி, இது கையில் ஆஞ்ச புளி தாங்க, மண் இருக்காது, இருந்தாலும் இப்படி வேக வச்சு போடணும். இதில் வேக வச்சுக்கலாம். பாருங்க, இந்த புளி நல்லா வெந்துடுச்சு.
கொதிச்சிருச்சு.
வெந்து மாற்றிட்டு இதிலே தாளிச்சிக்கலாம். போட்டுக்காங்க. ஆ பாருங்கள், இந்த மாதிரி பூண்டை வந்து நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். அந்த எண்ணெயிலேயே அந்த ஃப்ளேவர் இறங்குற மாதிரி பூண்டை பொரிச்சிக்கிட்டு ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சோண்டு கருவடகம். பூண்டு பொரியட்டுங்க, அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும், அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். ஆ பூண்டு சிவந்துருச்சுங்க. கருவடகம், பச்சை மிளகா நாலு போட்டிருக்கோம். அதனால் ஒரே ஒரு காஞ்ச மிளகா பொரிச்சிட்டு அடுப்பு அந்த சூட்லேயே வெந்துடும். ஆஃப் பண்ணிடலாங்க. வந்துக்கிட்டு இருக்கு. சொல்லு எடுத்து சுட சுட சாதம், கீரை கடைஞ்சாச்சு பாருங்க. நல்லா இருக்குங்க, ரொம்ப டேஸ்டாக இருக்கும். வெண்ணெய் மாதிரி இந்த கீரை சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல் இருக்கும்.
கீரையை வந்து செய்யறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கிள்ளி ஆஞ்சி அலசி அதுக்கு புளி எல்லாம் போட்டு இது பண்ணி
இது கிள்ற வேலைலாம் இல்லைங்க எனக்கு, அவங்களே கொடுத்தவங்களே ஆஞ்சி எடுத்துகிட்டு வந்தாங்க. இது பாருங்க, நல்லா மழைக்கு சுல்லுன்னு சுட சுடன்னு மாங்காய் ஊறுகாய்,
மாங்காய் ஊறுகாய்,
ரெடிமேட் மாங்காய் ஊறுகாய், இன்ஸ்டன்ட் சாரி இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய்.
இன்ஸ்டன்ட் மாங்காய் மாங்காய்
இது வந்து ரசம்,
ரெடிமேடு ரசம், கூட்டு.
இது வாழைப்பூ கூட்டு. நல்லா இந்த கீரையை பொறுக்க பொறுக்க சுட சுட போட்டு நல்லா இப்படி பிசைஞ்சு நல்லா வாழைப்பூ கூட்டு, மாங்காய் ஊறுகாய். என்னடா மாங்காயை பொரியல் மாதிரி வச்சுருக்குன்னு நினைக்கிறீங்களா? அவ்வளோ ஆங்காய் மாங்காய் மேலே நல்லா இப்படி வாங்க சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குங்க, செஞ்சு பாருங்கள். பண்ணைக்கீரை கிடைச்ச கிடைச்சா விடாதீங்க, உடம்புக்கு நல்லது, ஜீரண சக்தியை நல்லா கொடுக்கும். வாங்க சாப்பிட்லாம். ஆஹா, அருமையாக இருக்குங்க.
நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.